Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஈஸியான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது சீக்கிரத்தில் அஞ்சு பத்து நிமிஷத்தை செய்திடலாம். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போது நான் இரநூறு கிராம் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி இல்லை, நீங்கள் ரேஷனில் கிடைக்கிற புழுங்கலரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து கப்பில் சொல்கிறதுனா ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்திங்கன்னா முக்கால் கப் வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், அந்த அளவு. இப்போ நான் வந்து இரநூறு கிராம் அரிசி எடுத்துங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்தால் போதும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், ரொம்ப பவுடராக இருக்காது, அது நைஸாக இருக்காது. இப்போது முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். பாகு வெல்லம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு அரை கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் சேர்த்தாலும் பரவாயில்ல. இந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்புறமா கூட வடிகட்டலாம், முன்னாடியே வடிகட்டுறதெல்லாம் கட்டலாம். அப்படியே இந்த வெல்லம் கரைஞ்ச பிறகு கொஞ்சம் திக்காக வரணும், தேன் பதத்துக்கு வரணும். ரொம்ப நான் திக்காக செய்யலை. நம்ம அதிரசத்துக்கு செய்கிற மாதிரி தண்ணியில் ஊற்றி பார்த்தா அந்த உருண்டை வரும் பார்த்தியா, அந்த பதத்துக்கு வந்தால் இது வந்து இந்த உருண்டை வந்து ரொம்ப ஆடாயிடும், சாப்பிட முடியாது. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க, ரொம்ப கல் மாதிரி செய்வாங்க. நான் அந்த மாதிரி செய்யலை, ரொம்ப சாஃப்டாக செய்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதை வறுத்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் வேணான்னா விட்டுருங்க, எண்ணெயில் கூட வறுக்கலாம். அரை டீஸ்பூன் தான் நெய் சே நெய் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நான் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்யில் தேங்காய் வறுத்து சேர்க்கும்போது அது வந்து கொஞ்சம் நாளைக்கு ஒரு வாரம் வச்சு இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படியே சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள்லேயே அது சாப்பிட்டு முடிச்சிடணும், இல்லை கெட்டு போயிடும். பாருங்கள், தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். கூட வந்து நான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஏற் வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், ஆனாலும் கொஞ்சம் சேர்த்து வறுத்துக்கிறேன். அப்புறமா நீங்கள் உடச்சக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இல்லை முந்திரி கூட சேர்த்துக்கலாம். நான் இது ரெண்டு மட்டும் தான் வீட்டில் இது ரெண்டு மட்டும் தான் இருந்தது, அதனால் சேர்த்துக்கிறேன். உடச்சக்கடலை நான் சேர்க்கல. அது உடச்சக்கடலை கொஞ்சம் நமுத்து போயிடுமோன்னு எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதனால் உடச்சக்கடலை சேர்த்துக்கல. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பவுட்ரு. நீங்கள் வந்து சுக்குத்தூள் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நான் சுக்குத்தூள் இல்லை, நான் சு சுக்குத்தூள் சேர்த்துக்கல. நீங்கள் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்க்கல. இப்போ வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வெல்லம் தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீ நீங்கள் தண்ணி ஆகிடுமோன்னு பயப்பட வேண்டாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முன்னமே சொல்லியிருக்கேன், சுக்குத்தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிறேன். வெள்ளை தண்ணி கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கு, ரொம்ப சூடாக இல்லை.
அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும் பாருங்கள். தண்ணி இந்த வெள்ளை தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி ஆகிடுமோன்னு நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். உருண்டை நல்லா வரும், பயப்பட தேவையில்ல. அதே நீங்கள் பாகுப்பதம் எடுத்திங்கன்னா சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிச்சிடணும். அப்படி சூடு ஆறிடுச்சுன்னா உருண்டை வராது, உடஞ்சி விழுந்துடும், உதிர்ந்து விழுந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். சூடு அவ்வளோவா இல்லை, வாமாக இருக்குது. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம் பாருங்கள். இதே போல் உங்கள் சைஸ் எல்லாம் உங்கள் விருப்பம் தான். உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இந்த இரநூறு கிராமுக்கு நமக்கு பத்து லட்டு வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கல் மாதிரி இருக்காது. சாதாரணமாக பொரிங்களா உருண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, பொரி விலங்கா உருண்டை, அது வந்து ரொம்ப கல்லாக இருக்கும், ஆடாக இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்து கூட கொடுக்கலாம், பெரிய வேலையே கிடையாது இது. நம்ம மொத்தமாக செய்து கொடுக்கறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ செய்யலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செய்து கொடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது செய்து கொடுக்கலாம். பண்டிகை காலங்களிலும் இது செய்து நீங்கள் வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், உடச்சா சாஃப்டாக இருக்கும். நட்ஸ் எல்லாம் உள்ளே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்து கொடுங்க, பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.